வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். nee nan kadhal சீரியலில் one of the second lead ஹீரோவாக ஆகாஷ்ன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆகாஷா நடிக்கிறவரோட உண்மையான பேர் சங்கரேஷ்குமார். இவர் கோயம்புத்தூரில் ஜூலை முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவர் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்காரு. இசிஇ முடித்த இவர் பெங்களூரில் ப்ரோக்ராம் அனலிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. சங்கரேஷ்குமார் அவர்களுக்கு இதுக்கப்புறம் பெங்களூரில் ஒர்க் செட் ஆகாதனால சென்னைக்கு வந்து ஐகிராஃப்ட் மீடியா டிசைன் காலேஜில் ஒரு கோர்ஸ் படித்து கிராஃபிக் டிசைனராக சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்காரு. காலேஜில் படிக்கும்போதுலேருந்தே ஷார்ட் ஃபிலிமில் நடித்து நம்ம ஒரு ஆக்டர் ஆகணுங்கிறது தான் இவரோட மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் ஃபேமிலி காரணமாக இவர் ஒர்க் ஜாப் போயிட்டார். அந்த சமயத்தில் தான் சன் டிவியில் இவருக்கு டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. இதை நாம் பயன்படுத்தி எப்படியாவது நடிகர் ஆகணுன்ற எண்ணத்தில் சன் டிவிக்கு ஒர்க் பண்ண வந்திருக்காரு. அப்போ தான் கோகுலத்தில் சீதையில் முதல் முறையாக இவருக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த சீரியலில் ரொம்பவும் சிறப்பாக நடிக்க இவருக்கு ரோஜா சீரியலில் செகண்ட் லீட் ஹீரோவாக அஸ்வின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதை தொடர்ந்து மோதலும் காதலும் சீரியல்லையும் ரங்கா கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிருக்காரு. நமக்கெல்லாம் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்த சங்கரேஷ்குமார் அவர்கள் இப்போது தொடர்ந்து செகண்ட் லீடு ஹீரோவாக இப்போது முக்கியமாக நடிக்கிற அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிகராக மாறியிருக்கிறாரு. தொடர்ந்து ஒரு சீரியலில் லீடு ஹீரோவாக நடிக்கிற அளவுக்கு இவருக்கு முழு தகுதி இருக்குது. மேலும் பல வெற்றிகள் பெற tamil சார்பாக சங்கரேஷ்குமார் அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.